நண்பர்களே, இன்றைக்கி காலங்காத்தால் வெள்ளந்திலே ஆறு மணி தான் ஆகுது. ஆறு மணிக்கெலாம் வந்து தோட்டத்துக்கு தண்ணி எடுத்து விட்டேன். எங்கள் குழாய் கொஞ்சம் தண்ணி கம்மியாக ஊற்றும். தென்னங்கன்றுக்கு வந்து வாரத்துக்கு மூணு நாள் நாலு நாளைக்கு ஒரு நாள் தண்ணி பாய்ச்சணுமா இல்லையா? அதான் குழாயை போட்டே வேகமாக தண்ணி பாய்ச்சிடலான்று எவ்வளோ எங்கள் மோட்ரு தண்ணி ஊற்றும். இதுதான் எங்கள் இது. பதினஞ்சு அடி இருபது அடிக்கு ஒரு தென்னங்கன்று வச்சுருக்கோம். இருபது அடிக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் இது வந்து வச்சு இந்த கண்டெல்லாம் வச்சு ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் ஆச்சு. ஆனால் இந்த கன்று வளர்ச்சி இல்லை. ஏன்னா உரம் போடலை. அதனால் இங்கிட்டு ஃபுல்லாக வச்ச கன்று தான். ஆனால் ஒரு ஒரு கன்று இறந்து பின்னாடி இன்னொரு கன்று வச்சது. இது மேலப்பட்டி அருகில் உள்ள.